திருப்பத்தூரில் உள்ள புனித சீதளி குளத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு நூற்றுக்கணக்கானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித நீராடும் இடமாக விளங்கும் சீதளி குளத்துக்கரையில் உள்ள மண்டபத்தில் தை அமாவாசையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்துக்களை பொறுத்தமட்டில் ஆடி மற்றும் புரட்டாசி தை அமாவாசை நாட்களில் மூதாதையர் நினைவாக முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்தால் குடும்பத்தில் வளம் செழிக்கும் என்பதும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அது அவர்களை சென்றடைவதாகவும், இதனால் முன்னோர்களின் ஆசிர்வாதம் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தினருக்கும் என்றென்றும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக சூரிய உதயத்திற்கு பிறகு திருப்பத்தூர் திருத்தலைநாதர் ஆலயம் அருகில் சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் இன்று அதிகாலை முதலே திருப்பத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் வரிசையாக நின்று மறைந்த தங்கள் தாய் தந்தையர் மற்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். தர்ப்பணம் வழிபாடுகள் தொடங்கியதும் புரோகிதர் மந்திரங்களை கூற அதை உடன் கூறி முன்னோர்களை நினைத்து எள் தண்ணீர் விட்டு திதி கொடுத்து வழிபட்டனர். தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பின் கிழக்கு திசை நோக்கி சூரிய பகவானை வணங்கி பின் விநாயகர் மற்றும் புஷ்பவனேஸ்வரரை வழிபட்டுச் சென்றனர். தொடர்ந்து யாசகர்களுக்கு தானமும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் வழங்கி வழிபட்டுச் சென்றனர். திருப்பத்தூரில் உள்ள புனித சீதளி குளத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு நூற்றுக்கணக்கானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித நீராடும் இடமாக விளங்கும் சீதளி குளத்துக்கரையில் உள்ள மண்டபத்தில் தை அமாவாசையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்துக்களை பொறுத்தமட்டில் ஆடி மற்றும் புரட்டாசி தை அமாவாசை நாட்களில் மூதாதையர் நினைவாக முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்தால் குடும்பத்தில் வளம் செழிக்கும் என்பதும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அது அவர்களை சென்றடைவதாகவும், இதனால் முன்னோர்களின் ஆசிர்வாதம் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தினருக்கும் என்றென்றும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
அந்த வகையில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக சூரிய உதயத்திற்கு பிறகு திருப்பத்தூர் திருத்தலைநாதர் ஆலயம் அருகில் சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் இன்று அதிகாலை முதலே திருப்பத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் வரிசையாக நின்று மறைந்த தங்கள் தாய் தந்தையர் மற்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். தர்ப்பணம் வழிபாடுகள் தொடங்கியதும் புரோகிதர் மந்திரங்களை கூற அதை உடன் கூறி முன்னோர்களை நினைத்து எள் தண்ணீர் விட்டு திதி கொடுத்து வழிபட்டனர். தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பின் கிழக்கு திசை நோக்கி சூரிய பகவானை வணங்கி பின் விநாயகர் மற்றும் புஷ்பவனேஸ்வரரை வழிபட்டுச் சென்றனர். தொடர்ந்து யாசகர்களுக்கு தானமும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் வழங்கி வழிபட்டுச் சென்றனர்.